Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பணவரவு அதிகரிக்க கார்த்திகை மாத பரிகாரம் பற்றி வாருங்கள் பார்ப்போம். நாம் ஒவ்வொருவருமே வசதி வாய்ப்புடன் சுகமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று தான் ஆசைப்படுவோம். இந்த வசதி வாய்ப்பும் சுகமான வாழ்க்கையும் அனுபவிப்பதற்கு நமக்கு பணம் என்பது கண்டிப்பான முறையில் இருக்க வேண்டும். அதனால்தான் இன்றைய காலத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் என்று அனைவருமே எந்த அளவிற்கு பணத்தை சம்பாதிக்க முடியுமோ, சேர்த்து வைக்க முடியுமோ அந்த அளவிற்கு பணத்தை சம்பாதித்து சேர்த்து வைத்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறமோ தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை நடத்துவதற்கு போதுமான அளவு பண வசதி கூட இல்லாமல் கஷ்டப்படுபவர்களும் இருக்கிறார்கள். யாராக இருந்தாலும் அவர்களுடைய பண வரவு அதிகரிக்க வேண்டும் எனும் பட்சத்தில் கார்த்திகை மாதத்திற்குள் செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை பற்றித்தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதம் என்பது வழிபாட்டிற்குரிய மாதம் என்றும், விரதம் இருப்பதற்குரிய மாதம் என்றும், தீபம் ஏற்றுவதற்குரிய மாதம் என்றும் நம் அனைவருக்கும் தெரியும். அவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கார்த்திகை மாதத்தில் நாம் நம்முடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம், சிவபெருமான், முருகன், விநாயகர், ஐயப்பன், பெருமாள் என்று பல தெய்வங்களை வழிபடுவதற்குரிய வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாய்ப்புகளோடு சேர்த்து லக்ஷ்மி குபேரரையும் நாம் வழிபாடு செய்தோம் என்றால் நம் வாழ்வில் பணத்திற்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. லக்ஷ்மி குபேரரின் அருளை பெறுவதற்கு சில பரிகாரங்கள் இருக்கின்றன. அந்த பரிகாரங்களில் ஒன்றாகத்தான் வெந்தயத்தை வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரமும் திகழ்கிறது. இந்த பரிகாரத்தை என்றைக்கு வேண்டுமானாலும் நாம் செய்யலாம். அதுவும் கார்த்திகை மாதம் முடிவதற்குள் செய்துவிட வேண்டும். இதற்கு நமக்கு ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயம் இருந்தாலே போதும். மேலும் இதனுடன் ஏதாவது ஒரு சில்லறை நாணயத்தை வைக்க வேண்டும். மகாலட்சுமி வீற்றிருக்கக்கூடிய 108 பொருட்களுள் வெந்தயமும் ஒன்று. பலரும் தங்களுடைய சேமிப்பு பணத்தை அன்றைய காலத்தில் அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய வெந்தயத்தில் வைத்திருந்தார்கள் என்றும், அவ்வாறு வைக்கும்போது அவர்களுக்கு பணவரவு அதிகரித்தது என்றும் கூறப்படுகிறது. பணத்தை ஈர்த்து பசை போல நம்மிடமே ஒட்ட வைக்க உதவக்கூடியதுதான் வெந்தயம். மாலை 6 மணிக்கு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய ஒரு தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு முன்பாக ஒரு தட்டில் ஒரு ஸ்பூன் அளவிற்கு வெந்தயத்தை பரப்பிக் கொள்ளுங்கள். அதற்கு மேல் தங்களிடம் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாணயத்தை வைக்க வேண்டும். இப்படி வைத்து முடித்த பிறகு முதலில் விநாயக பெருமானை வழிபட வேண்டும். அடுத்ததாக குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை வழிபட வேண்டும். பிறகு சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபாடு செய்துவிட்டு லக்ஷ்மி குபேரரையும் வழிபாடு செய்ய வேண்டும். இரவு 8 மணி வரை இது அப்படியே பூஜை அறையிலேயே இருக்கட்டும். 8 மணிக்கு மேல் வெள்ளை, பச்சை, மஞ்சள் இந்த 3 நிறங்களில் ஏதாவது ஒரு நிறத்தில் ஒரு துணியை எடுத்து அதில் இந்த வெந்தயம் மற்றும் நாணயத்தை போட்டு மூட்டையாக கட்டி எந்த இடத்தில் நீங்கள் பணம் வைத்து எடுத்து செலவு செய்கிறீர்களோ அந்த இடத்திலேயே வைக்க வேண்டும். இப்படி வைப்பதன் மூலம் லக்ஷ்மி குபேரரின் அருள் என்பது பரிபூரணமாக கிடைக்கப் பெறுவதோடு நம்மிடம் பணம் அதிக அளவில் சேர்வதோடு பணம் வீண் விரயம் ஆகாமல் தவிர்க்கப்படும். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமையில் இந்த மூட்டைக்கும் சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. மார்கழி 1ஆம் தேதி இந்த மூட்டையை எடுத்து அதில் இருக்கக்கூடிய 1 ரூபாயை மட்டும் வைத்துக்கொண்டு வெந்தயத்தை ஓடுகிற நீரில் போட்டுவிட வேண்டும். மிகவும் எளிமையான அதே சமயம் பணத்தை இருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வெந்தயத்தை வைத்து இந்த முறையில் பரிகாரம் செய்பவர்களுக்கு பணவரவில் இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும், பணவரவும் அதிகரிக்கும், பணவரவு சேமிப்பாக உயரும் வாய்ப்புகள் உண்டாகும் என்ற தகவலை கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.